السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்கரா சூராவின் மூன்றாவது அத்தியாயத்துடைய விளக்கத்தை பார்ப்போம். அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமுன ஸலாத்த வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அந்த நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். நல்லடியார்கள் எந்த நல்லடியார்கள்? முன்னாடி ரெண்டு ஆயத்து பார்த்தோம். அலிஃப் லாம் மீம், அது ஒரு ஆயத்து. தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதலில் முத்தகின். இந்த வேதத்தில் எந்தவித சந்தேகமும் இல்லை, இது நேர்வழி காட்டியாக இருக்குது. யாருக்கு? முத்தகீன்களுக்கு. முத்தகீன்கள் யார் என்பதுடைய விளக்கத்தை மிகப்பெரிய தப்சீர் நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அந்த முத்தக்கீன்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க கேட்டால், அல்லதீன அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை கடைபிடிப்பார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து பிறருக்கு செலவும் செய்வார்கள் என்பதாக அந்த நல்லடியார்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்போ பாருங்க, இதில் என்னென்ன வந்திருக்கு பாருங்க. யுக்மினூன பில் கைப் யுகீமுன ஸலாத் மிம்மா ரஸக்னாஹும், ரஸக்கை பற்றி யுன்ஃபிகூன் செலவு செய்து, அஞ்சு விஷயத்தை பற்றி வந்திருக்கு. அப்போ அஞ்சு விஷயத்துடைய விளக்கத்தை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது பாருங்க, இந்த வேதம் இரையச்சமுடையோருக்கு நேர்கு வழி காட்டுகிறது என முந்தைய வசனம் குறிப்பிட்டது. அந்த இரையச்சமுடையோரின் பண்புகள் குறித்து இந்த வசனம் விவரிக்கின்றது. இரையச்சமுடையோரின் மூன்று முக்கியமான பண்புகள் இங்கே இடம்பெற்றுள்ளது. முதலாவது என்ன? இரையச்சமுடையவர்கள் இறைவன், வானவர்கள், மறுமை போன்ற கண்ணுக்கு தெரியாத மறைவான உண்மைகளை நம்புதல். இது நம்பிக்கை சார்ந்த பண்பு. அப்போ முஸ்லீம் இந்த விஷயங்களை நம்புவது அவருடைய முத்தக்கீனாக, அவருடைய முக்மீனாக இருப்பதற்கு முதல்வான சாட்சி. இரண்டாவது, அவர் தொழுகை முறையோடு கடைபிடித்தல், இது உடல் சார்ந்த வழிபாடு. மூன்றாவது, இறைவன் அருளிய செல்வங்களில் ஒரு பகுதியை அறவழியில் செலவழித்தல், இது பொருள் சார்ந்த வழிபாடு. இத்தகைய பண்பாளர்கள் தான் இரையச்சமுடையோர்கள், அதாவது முத்தக்கீன்கள் ஆவார்கள். அவர்கள் இங்கே இறை நம்பிக்கை ஈமான் என்ற வார்த்தை யுக்மினூன அமான யுக்மினு ஈமானன், அதோடைய அந்த ஃபஅல் வசன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இறை நம்பிக்கை ஈமான் என்பதற்கான தாரிஃப் விளக்கம் என்ன? ஈமான் என்றால் என்ன? ஃபஸ்ட்டு விஷயம் அது பார்ப்போம். அந்த ஈமான் என்பது அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்பதை குறிக்க மூலத்தில் யுமினூன என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. மறைவானவற்றை நம்புதல் என்ற விஷயத்துக்காக ஆளப்பட்டுள்ளது. இது ஈமான் என்னும் வேறு சொல்லிலிருந்து இது பிறக்கின்றது. ஈமான் என்னும் சொல்லுக்கு உண்மை என நம்புதல்.
என்பது சொற்பொருளாகும். இந்த பொருளில் தான் பின்வரும் இறைவசனங்களில் ஈமான் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. அவர் நபி, அவர் அல்லாஹுவை உண்மையாளன் என்று நம்புகிறார், இறை நம்பிக்கையாளர்களையும் நம்புகிறார் என குர்ஆன் வசனம் 9வது வசனத்தில் 61 ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர்கள் தம் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடம், நாங்கள் எவ்வளவுதான் உண்மையே சொன்னாலும் நீங்கள் எங்களை நம்பவே மாட்டீர்கள் என்று சொன்னார்கள். இதே போன்று நற்செயலுடன் அமல் சேர்ந்து ஈமான் என்னும் சொல் பயன்படுத்தப்படும் போது அதற்கு வெறும் நம்பிக்கை என்றே பொருள். நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தவர்களை தவிர என்னும் வசனத்தை போன்று. ஆனால் ஈமான் என்னும் சொல் மற்ற எந்த சான்றுடனும் இணையாமல் பொதுவாக பயன்படுத்தப்பட்டால் அது இறைவனிடமிருந்து இறை தூதர் பெற்ற எல்லா நன்மைகளையும் மனதார நம்பிக்கை கொண்டு அவற்றை நாவால் மொழிந்து அதன்படி செயலாற்றுதல் என்ற விரிவான பொருளை தரும். இதுவே பெரும்பான்மையான அறிஞர்களின் கருத்தாகும். இமாம் ஷாஃபிஇ, அஹ்மத் பின் ஹன்பல் ரஹ்மத்துல்லாஹி ஆகியோர் இது அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட கருத்தாகும் என்று அறிவித்துள்ளனர். இதன்படி ஈமான் என்பது நம்பிக்கை கொள்வதோடு அதை நாவால் மொழிவதையும் உறுப்புகளால் செயல்படுவதையும் குறிக்கும். ஆகவே இத்தகைய ஈமானில் கூடுதல் குறைவு ஏற்படலாம். இதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. சஹீஹுல் புகாரி என்னும் நபிமொழி தொகுப்பிற்கு நாம் இப்னு கசீர் எழுதியுள்ள விரைவுரையின் தொடக்கத்தில் அவற்றை தனியாக குறிப்பிட்டுள்ளோம். ஏற்கனவே நம்ம ஈமான் என்ப ஒரு விளக்கத்தை நம்ம பார்த்தோம். மீண்டும் அந்த விளக்கத்தை கீழே சுருக்கமாக அடிக்குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம முன்னாடி பார்த்ததுனால நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்புக்கு போகலாம். அவருங்க ஈமான் என்னும் சொல்லுக்கு அச்சம் என்றும் சிலர் பொருள் கூறுகிறார்கள். இதன்படி மறைவானவற்றை நம்புபவர்கள் என்னும் தொடருக்கு மறைவிலும் தம் இறைவனை அவர்கள் அஞ்சி நடப்பார்கள் என்ற பொருளும் விரியும். யார் மறைவிலும் தம் இறைவனை அஞ்சி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் மாபெரும் பிரதிபலனும் கிடைக்கும் என குர்ஆனிலே 67வது வசனத்திலே 12வது ஆயத்திலே அல்லாஹ் கூறுகிறான். இறையச்சம் என்பது ஈமான் மற்றும் கல்வி அறிவின் பிரதிபலிப்பாகவும் உள்ளது. பாருங்க, இறையச்சம் என்பது ஈமான் மற்றும் அவருடைய கல்வி அறிவு, இந்த ரெண்டுடைய பிரதிபலனாக இருக்கிறது. அப்ப இறையடியார்களில் இறையை அஞ்சு நடப்போர் யார் என்று சொன்னால் அவனை நன்கு அறிந்தவர்கள் தான். அப்ப அந்த கல்வி அறிவுங்கிறது என்ன குறிக்குது அப்படின்னு கேட்டால், அல்லாஹ்வை அறிதல், அல்லாஹுடைய ஆற்றலை அறிதல், அல்லாஹுடைய மகஃபிரத்தை அறிதல், இதை தான் குறிக்குது. அப்ப இந்த கல்வி அறிவு, இறைவனை பற்றியான கல்வி அறிவு இருக்கக்கூடியவர்கள் அறிந்தவர்கள் தான் அழகாக அல்லாஹ்வை அதிகமாக அஞ்சி நடப்பார்கள் என்று குர்ஆன்ல பிறொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான். 35வது சூறால 28வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். இக்கருத்தை இந்த விஷயம் உறுதிப்படுத்துகிறது. பாருங்க கண்ணியமானவர்களே, அப்ப நம்ம பார்த்தோம் நல்லடியார்களுடைய சிஃபத்துகள் என்ன. அப்ப ஈமான் என்பதற்கு மட்டும் இவ்வளவு பெரிய விளக்கம்.
இதில் இன்னொன்று கூட படிச்சிடலாமே. இல்லை நாளைக்கு இதை ஒரு ஈமானுங்கிற தனி தலைப்பாகவே இவங்க மிகப்பெரிய ஒரு தாரீஃப் கொடுத்துருக்காங்க. அடிக்குறிப்பு தான், அது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதிலே பெரிய ஒரு தாரீஃப் கொடுத்துருக்காங்க. சரி, நாளைக்கு ஒரு தனி தலைப்பாக அதை படிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இதையும் படிப்போம். கைப், மறைவானவற்றை நம்புதல் என்றால் என்ன? அப்போ மறைவுன்னா எதெல்லாம் மறைவு என்ற தலைப்பையும் சில தனியாக படிக்கலாம். வல்ல அல்லாஹ் எதை கேட்டோமோ, அல்லாஹ் எதை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய அந்த இல்மை கொண்டு பலன் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.